ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் பகையாய் வந்து பாதியானாய் நாவல் பகுதி 6. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். காலை கௌரி சங்கர் எழுந்து குளியலறைக்கு சென்றதும் அதற்காகவே காத்திருந்தது போன்று சட்டென்று எழுந்து கொண்ட சாதனா அந்த அறை முழுவதும் எதையோ தேடினாள். ஆனால் அவள் கைக்கு எதுவும் சிக்கவில்லை. குளியலறையிலிருந்து குளிக்கும் சத்தம் நின்றதும் எதுவும் அறியாதவள் போல் வந்து படுத்து கொண்டவள் விழிகளை பாதி மூடி என்ன நடக்கிறது என்று பார்த்தாள். குளித்துவிட்டு வந்தவன் வேக வேகமாக தயாரானான். அதன் பிறகு பீரோவை திறந்து ஏதோ ஒன்றிரண்டு ஃபைல்களை வெளியே எடுத்தான். பாதி விழிகளை திறந்து நடப்பவற்றை கவனித்துக் கொண்டிருந்த சாதனா, இந்த பீரோல இப்படி எந்த ஃபைலையும் நான் பார்க்கலையே, இப்ப எப்படி வந்தது முணுமுணுத்தாள். தலையை திருப்பி தன்னை பார்க்கும் கௌரியை கண்டதும் சட்டென்று விழிகளை மூடிக்கொண்டாள். பீரோவை பூட்டியவன் சாவியை அப்படியே வைத்துவிட்டு கிளம்பிவிட கதவை சாத்தி தாழிட்ட சாதனா பீரோவை திறந்து பரிசோதித்தாள். ஆனால் இப்போதும் அவளுக்கு எதுவும் சிக்கவில்லை. மாடி இறங்கி வரும் கௌரியை கண்ட பாட்டி, கௌரி எங்க போற என்று கேட்டார். பாட்டி, ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்கு, போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். நீ ஒரு வாரம் லீவ் போட்டிருக்கிறதா தானே சொன்ன? ஆமா பாட்டி, ஆனா இந்த வேலையை இன்னைக்கே முடிக்கணும். சாப்பிட்டுட்டு போப்பா. சரி பாட்டி. அம்மா சாதனா எங்க? தூங்குறா பாட்டி. அவகிட்ட சொல்லிட்டு தான் போறியா இல்ல? சொல்லல பாட்டி, அவ எழுந்து நான் எங்கன்னு கேட்டா வேலை விஷயமா வெளியே போயிருக்கேன்னு நீங்களே சொல்லிடுங்க. அவன் அம்மா சமையலறையிலிருந்து வெளியே வந்தார். கௌரி, சாதனா எங்க தூங்குறாளா? நீ வேலைன்னு கிளம்பிட்டியா? ஒரு வாரம் நீ வீட்டுல இருப்பேன்னு சந்தோஷப்பட்டோம், எல்லாம் கனவா? போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேம்மா. சரி, டிஃபன் எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு போ. அவன் வந்து உணவு மேஜையின் முன்னால் அமர தட்டை எடுத்து வைத்தவர் அவனுக்கு உணவை பரிமாறினார். வேக வேகமாக உணவை முடித்துக் கொண்டு அவன் கிளம்பிவிட்டான். அவனது பைக் ஸ்டார்ட் ஆகும் சத்தம் கேட்டதும் ஓடி வந்து ஜன்னலை திறந்து எட்டி பார்த்த சாதனா அவனது பைக் கேட்டை தாண்டி சென்ற பிறகு ஜன்னலை சாத்திவிட்டு வந்து படுக்கையில் வசதியாக ஏறி அமர்ந்து அகிலாவை அழைத்தாள். முதல் பெல்லிலேயே அழைப்பை ஏற்றுக்கொண்ட அகிலா, சொல்லுடி, ஏதாவது சிக்கிச்சா? ஆர்வமாக கேட்டாள். இல்லடி, நீ சொன்ன மாதிரி உங்க அப்பா அண்ணனுக்கு எதிரா இவன் எந்த போலி ஆதாரங்களையும் ரெடி பண்ணி வைக்கல. இல்லடி, அவன் ஏதோ ரெடி பண்ணி வச்சிருக்கான். அதனால தானே 2 நாள் முன்னாடி கூட அப்பாவையும் அண்ணனையும் ஆபீஸ்ல சந்திச்சு ஒழுங்கு மரியாதையா நான் சொல்ற மாதிரி கேளுங்கன்னு ஏதேதோ சொல்லி மிரட்டி இருக்கான். நீங்க ஒத்துக்காட்டி கூட உங்களை எப்படி ஜெயில தள்ளணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வேற சொல்லி பயமுறுத்திட்டு போயிருக்காண்டி. என்கிட்ட கூட உனக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லிடு, இல்ல உன் அப்பா அண்ணனோட நீயும் ஜெயிலுக்கு போக வேண்டியதா இருக்கும்னு என்னையும் சேர்த்துல மிரட்டிட்டு போயிருக்கான். அவன் ஏதோ ரெடி பண்ணி வச்சிருக்கான்.
அதனாலதான் இவ்வளவு தைரியமா எங்க 3 பேரையும் அவன் மிரட்டுறான். எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. நீ ஏன் தேவையில்லாம பயப்படுற? குற்றவாளிங்க தான் ஒரு போலீஸ பார்த்து பயப்படணும். நீங்க எதுக்காக பயப்படணும்? நீ சொன்னது சரிதான், குற்றவாளி தான் போலீஸ பார்த்து பயப்படணும். ஆனா இந்த காலத்துல அதிகாரத்துல இருக்கிறவங்க நல்லவங்களுக்கு எதிராக போலி ஆதாரங்களை எல்லாம் திரட்டி அவங்கள ஈஸியா ஜெயில தள்ளிடுறாங்க. அதுக்கு பயந்தே வாழ வேண்டியதா இருக்குடி. இங்க பாரு, உங்களுக்கு எதுவும் ஆகாது, நான் தான் இங்க இருக்கேன்ல, பாத்துக்கிறேன். சரி, நீ போனை வை, நான் பீரோவை திறந்து அதுல ஏதாவது இருக்கான்னு இன்னும் 1-2 தடவை நல்லா பாத்துட்டு உனக்கு கால் பண்றேன். அழைப்பை துண்டித்தவள் பீரோவை திறந்து 2-3 முறை அல்ல 4-5 முறையும் அந்த பீரோவை பரிசோதித்தும் எதுவும் அவள் கைக்கு சிக்கவில்லை. மதியம் கௌரி சங்கர் வீடு வந்து சேரும் போது ஹாலில் அவனது அம்மா பாட்டி இருவர் மட்டுமே அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சாதனா இன்னும் கீழே வரலையா அம்மா? மாடியை பார்த்தபடியே அவன் கேட்க, வந்துட்டு இதோ இப்பதான் மேல போனா. அவளுக்கு ஏதோ வேலை இருக்காமே, கம்ப்யூட்டர்ல வீட்டுல இருந்து வேலை பாக்குறாளாமே. ஆமாம்மா, மதியம் சாப்பாட்டை கூட இப்பதான் எடுத்துட்டு மேல போனா. உனக்கும் சேர்த்துதான் எடுத்துட்டு போயிருக்கா. நீ வந்தா மேல அனுப்பி வைக்க சொன்னா. ஆஹா, மதியம் பட்டினி போட முடிவு பண்ணிட்டா போல தனக்குள் கூறிக்கொண்டவன், இல்லம்மா, அவ 2 பேருக்கு சாப்பாடு எடுக்கிறதா நினைச்சு எடுத்துட்டு வர்ற சாப்பாடு எனக்கே பத்த மாட்டேங்குது. இப்பவும் அப்படிதான் ஏதாவது கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு போயிருப்பா. அத அவ சாப்பிடட்டும், நான் சாப்பிட்டுட்டே மேல போறேன். நீங்க சாப்பாடு எடுத்து வைங்க, ரொம்ப பசிக்குது. அம்மா உணவை எடுத்து வைக்க உணவை முடித்து கொண்டவன் மாடிக்கு வந்தான். தன் லேப்டாப்பின் முன் அமர்ந்து ஏதோ வேலை பார்த்து கொண்டிருக்கிறாள் சாதனா. அவளை பொருட்படுத்தாமல் பீரோவின் அருகில் வந்தவன் பீரோவை திறந்து ஃபைலை அதற்குள் வைத்துவிட்டு உடையை மாற்ற ஆரம்பித்தான். லேப்டாப்பில் வேலை பார்த்து கொண்டிருந்தாலும் அவள் ஓர விழிகள் அவனை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறது. உடையை மாற்றிக் கொண்டிருப்பவனின் விழிகள் அவள் மீதுதான் இருக்கிறது. சாதனா, நீ செக்கப்புக்கு எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போற? செக்கப்புக்கா? ஆமா. ஓ, செக்கப்புக்கு டாக்டர் சாந்தி பிரியா ஹாஸ்பிட்டலுக்கு போறேன். உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியல. என் மேல கொலை வெறியில இருக்கிற, ஆனா என் குழந்தைய சுமக்கிற. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உன் குழந்தைதான், ஆனா அது எனக்கும் குழந்தை தானே. நீ பண்ண தப்புக்கு பாவம் அந்த குழந்தை என்ன பண்ணும்? ஓ அப்படி? ஆமா அப்படிதான். சரி, நீ சாப்பிடல? இதோ சாப்பிட போறேன். மூடி வைத்திருந்த உணவை எடுத்து அவள் சாப்பிட ஆரம்பிக்க அறையை விட்டு வெளியே செல்ல தயாரானவனை சொடக்கு போட்டு அழைத்தவள், என்ன சாப்பிட போறீங்களா? கீழே போய் சாப்பாடு கொடுங்கன்னெல்லாம் உங்க அம்மா பாட்டி கிட்ட கேட்காதீங்க, தப்பா நினைக்க போறாங்க.
திரும்பி அவளை பார்த்தவன், ஓ, நேத்து மாதிரியே ஏன் சாப்பாடு நீ சாப்பிட்டுட்டு இருக்க அப்படிதானே? ஆமா. ரெண்டு பேருக்கு சேர்த்து சாப்பாடு எடுத்துட்டு வர்றதா எங்க அம்மா கிட்ட சொல்லியிருப்ப. ஆமா. நீ ஏன் சாப்பாடை சாப்பிடும் போது உன் சாப்பாட நான் ஏன் சாப்பிடக்கூடாது? உன் சாப்பாடை சாப்பிட்டுட்டு தான் நான் மேல வந்தேன். பகை இருக்கலாம், ஆனா ஒருத்தரை பட்டினி போட்டு அந்த பகையை தீர்த்துக்க கூடாது. எதிரியே ஆனாலும் பசின்னு வந்து நின்னா சாப்பாடு போடணும், அதுதான் நம்ம மரபு. ஆனா நீ. அதற்கு மேல் அவன் பேசவில்லை. வெளியே சென்று விட்டான். ஓடி வந்து கதவை சாத்தி தாழிட்ட சாதனா கையை கழுகிவிட்டு வந்து பீரோவை திறந்து ஃபைல்களை தேடினாள். ஆனால் சற்று முன் அவன் பீரோவை திறந்து வைத்த ஃபைல் எதையும் காணவில்லை. இது என்ன மாயம்? பல முறை தேடி பார்த்து விட்டாள். ஆனால் ஃபைல்கள் மட்டும் அவள் கண்ணில் சிக்கவே இல்லை. இப்போது துணிமணிகளை இழுத்து போட்டு பொறுமையாக தேடவும் முடியாது. கௌரி சங்கர் வேறு வீட்டில் இருக்கிறான் அல்லவா? கதவை திறந்துவிட்டு கம்ப்யூட்டரின் முன்னால் வந்து அமர்ந்து விட்டாள். ஒரு வாரம் ஓடிவிட்டது. விடுப்பில் இருந்தாலும் இந்த ஒரு வாரமும் ஏதோ கேஸ் விஷயமாக 2-3 மணி நேரமாவது வெளியே சென்று வருவதை கௌரி சங்கர் வாடிக்கையாக்கி இருந்தான். இன்று அவன் வேலைக்கு செல்கிறான். அவன் வேலைக்கு சென்ற ஒரு மணி நேரத்திலேயே அகிலா கௌரி சங்கர் வீட்டிற்கு வந்துவிட்டாள். அவளையும் அழைத்துக் கொண்டு நேராக மாடிக்கு வந்த சாதனா முதலில் பீரோவை திறந்து துணிமணிகள் எப்படி அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்தாள். என்னடி பார்த்துட்டு இருக்க? நாம இந்த துணியை எல்லாம் இழுத்து போட்டு தேடிட்டு திரும்பவும் மடிச்சு வச்சிடுவோம். ஆனா இத திறந்து பார்க்கும்போது அந்த கௌரி சங்கருக்கு சந்தேகம் வந்துடாதா? அதனாலதான் இத ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் இழுத்து போட்டு தேடினதுக்கு அப்புறமா இருந்த மாதிரியே அப்படியே எடுத்து வச்சிடலாம். போலீஸ்காரன் புத்தி எப்படியெல்லாம் யோசிக்கும் தெரியல. சந்தேகம் வந்துட்டா பிரச்சனை தானே. பரவாயில்ல, போலீஸ்காரன் மகன்னு ப்ரூவ் பண்ணிட்டே இருக்க. சிரித்தவள் செல்போனில் புகைப்படத்தை எடுத்த பிறகு துணிமணிகளை எல்லாம் எடுத்து படுக்கையில் வைத்தாள். இருவரும் சேர்ந்து பீரோ முழுவதும் 4-5 முறை தேடிவிட்டனர். ஆனால் எந்த ஃபைலும் எந்த ரகசிய அறையும் அந்த பீரோவில் சிக்கவில்லை. ஏமாற்றமடைந்த இருவரும் துணிகளை முன்பு இருந்தது போன்று அடுக்கி வைத்துவிட்டு படுக்கையில் ஏறி அமர்ந்தனர். சாதனாவை கட்டிக்கொண்ட அகிலா, ஏய், உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்றேன் தெரியுமா? உங்க அப்பா நீ வீட்டுல இருந்து வெளியே எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்லி உன்னை வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கும் போது கூட தினைக்கும் நான் உன் வீட்டுக்கு வந்து உன்னை பார்த்து பேசிட்டு போவேன். இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு வாரம் ஆச்சு நான் உன்னை பார்க்காம. வீடியோ கால் பண்ணி பேசலான்னு பார்த்தா உன்னுடைய புருஷன் வீட்டுல இருப்பானா மாட்டானா, வெளியே போயிருந்தாலும் உடனே வருவானா மாட்டானா எதுவுமே தெரியாம ரொம்ப தவிச்சு போயிட்டேன் தெரியுமா? உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன்டி. ஏய், ஏன்டி என் மேல இவ்வளவு பாசம் வைக்கிற? உனக்கு என் மேல பாசம் இல்லையா? இருக்கு, ஆனா உன்ன மாதிரி பைத்தியமா அலையிற அளவு இல்ல. ஆமா, எனக்கு என் சாதனா மேல பைத்தியம்தான். நான் உன் மேல பைத்தியமா தான் இருக்கேன்.
நீ இந்த கௌரி சங்கரை கல்யாணம் பண்ணிக்கிட்டது எனக்கு சுத்தமா பிடிக்கல. இந்த கௌரி சங்கரையும் சுத்தமா பிடிக்கல. ஏய், நான் மட்டும் என்ன விருப்பப்பட்டா இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்? எல்லாம் உனக்காக தானே. நீ சொல்லும் போதே இந்த கல்யாணம் வேண்டான்னு நான் ஒரு 1000 தடவை சொன்னேன். ஆனா நீ தான் கேட்கல. உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாத்தணும்னா இது மட்டும்தான் வழின்னு சொல்லி இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. இப்ப பாரு, உன்னை பார்க்கணும்னா கூட நான் தவம் இருக்க வேண்டியதா இருக்கு. நீ சட்டு புட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு இவனை விவாகரத்து பண்ற வழியை பாரு. அதை நீ சொல்லதான் வேணுமா? சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு இவனுக்கு ஒரு குட் பை சொல்லிட்டு வந்துடுற. சரி, உன்னுடைய அப்பாவும் அண்ணனும் இப்ப என்ன சொல்றாங்க? அவங்களால நிம்மதியா ஆபீஸ்ல வேலை பார்க்கவே முடியலன்னு சொல்றாங்கடி. எப்ப இந்த கௌரி சங்கர் ஆபீஸுக்கு வருவான், என்ன கேள்வி கேட்பான்னு பயந்து பயந்து நடுங்குறாங்களாம். எதுக்குடி பயப்படணும்? அவன் ஏதோ போலி ஆதாரங்களை ரெடி பண்ணி வச்சிருக்காண்டி. அதுதான் ஏன் உங்களுக்கு எதிராக போலி ஆதாரங்களை திரட்டி இவன் என்ன பண்ண போறான்? எங்க அப்பாவோட எதிரிங்க இவனுக்கு காசு கொடுத்து இப்படி எல்லாம் பண்ண சொல்றாங்க. எங்க பிசினஸ் அடியோட அழிக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு தெரியற எங்க எதிரிங்களோட இவனும் கூட்டு சேர்ந்து எங்க பிசினஸையே அடியோட அழிக்க பாக்குறான். அதுக்குதான் நாங்க பயப்படுறோம். இவன் நினைச்சா எங்களை குடும்பத்தோட அரெஸ்ட் பண்ணி ஜெயில தள்ளிடுவாண்டி, மானம் போயிடும். ஏய், நீ ஏன் தேவையில்லாம பயப்படுற? அப்படி எதுவும் நடக்காம நான் பாத்துக்கிறேன். சரிடி, நான் கிளம்புறேன். வாசல் வரை வந்து அவளை வழி அனுப்பினாள் சாதனா. காரில் ஏறி அமர்ந்த அகிலா கையசைத்தபடியே விடை பெற்றாள். கண்மூடித்தனமாக தன் தோழியை நம்புகிறோம் என்று தெரியாமல் கௌரி சங்கரை பகைத்துக் கொண்ட சாதனா அவன் செய்த செயலால் அவன் மீது எழுந்த கோபத்தோடு அவனை பழி தீர்த்து கொள்ளும் ஆசையும் சேர்ந்து கொண்டதால் இப்படி ஒரு திருமணத்தை நாடகமாடி நடத்தினாள். இப்போதும் தன் தோழிக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே அவள் மனதில் இருக்கிறது. இத்தனை நேரம் இருவரும் சேர்ந்து அறை முழுவதும் ஃபைலை தேடியும் ஃபைல் கிடைக்கவில்லை. ஆனாலும் மீண்டும் வந்து அறையை கீழ்மேல் புரட்டி போட்டு ஃபைலை தேடினாள். ஆனால் ஃபைல் எதுவும் அவள் கைக்கு சிக்கவில்லை. இவன் எப்ப வருவான்? இவன் வரும்போது கையில கண்டிப்பா ஏதாவது ஃபைல் இருக்கும். அதை கண்டிப்பா பீரோவை திறந்து அதுக்குள்ளதான் வைப்பான். அதை அவன் வைக்கும் போது எங்க வைக்கிறான்னு கவனமா பார்த்து வச்சுக்கணும் மனதில் நினைத்தவள் அவன் வரவுக்காக காத்திருந்தாள். இரவு 2 மணி வரை அவனுக்காக காத்திருந்தும் அவன் வரவில்லை. அவள் விழிகள் அவளையும் அறியாமல் மூடிக்கொண்டன. பகுதி 6 நிறைவடைந்தது. பகுதி 7இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.